நம்ம கொளப்பாக்கத்தை சேர்ந்த புனிதமிக்கல் ஆலயத்தில் ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்து இந்த இளைஞர்களுக்காக வரும் எதிர்காலத்திற்கு ஒரு போதைக்கு அடிமை இல்லாத நம்ம ஊராட்சியை கொண்டு வர முடியும் என்று எங்களுடைய சர்ச்சு ஃபாதர் அவர்கள் மிக தெளிவாக இங்கே எடுத்து கூறினார்கள். அதற்கு எங்கள் ஊராட்சி சார்பாக அவரை வருக வருகன வரவேற்று எங்கள் ஊராட்சி சார்பாக போதையில்லா ஊராட்சியை மாற்றி காட்ட வேண்டும் என்ற இலக்காக நாங்கள் முதல் கருதி கொண்டு எங்கள் வேலையை போதையில்லா ஊராட்சியை மாற்ற வேண்டும் என்பதுதான். அதனை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் சென்னை மாவட்டம் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் ஒன்று கூடி நீங்கள் இந்த விழிப்புணர்வை நீங்கள் பொதுமக்கள் மத்தியில் சிறப்பாக ஏற்பாடு செய்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுவதுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். இது அரசாங்கம் துரிதமான நடவடிக்கை எடுத்து இந்த போதையில்லா தமிழாக மாற்ற வேண்டும் என்றுதான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையும் சேர்ந்து இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குற்றங்கள் அதிகமாக மிக விரைவாக குறைந்து கொண்டே இருக்கிறது. பார்த்தீங்கன்னா முக்கால் பாகம் குற்றங்கள் குறைந்து விட்டது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் போய்கொண்டிருக்கிறது. அதுக்கும் காவல்துறை நன்றாக செயல்பட்டு எங்களுடைய முதலமைச்சரும் நன்றாக செயல்பட்டு போதை இல்லாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்களிலிருந்து வராமலையும் தகவல் சொல்கிறாங்க, வெளி மாநிலங்கள், வெளி ஸ்டேட்டு, அது மாதிரி எவ்வளோ நம்ம போலீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கண்காணிப்பு தான் இருக்காங்க. அதனால் ஊர் மக்களும் பொதுமக்களும் ஒன்றாக கூடி இந்த போதை இழப்பை தமிழ்நாடு அரசு கூட எல்லாம் ஒன்றாக இருந்தால் இந்த போதையை நம்ம ஒழிக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.